கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல்வரால் ukkadam முதல் ஆத்துப்பாலம் வரை கட்டப்பட்ட புதிய மேம்பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மேம்பாலம் உக்கடத்திலிருந்து பாலக்காடு ரோடு, பொள்ளாச்சி ரோட்டுக்கு செல்கிறது. ஆனால் தற்பொழுது ஆத்துப்பாலத்திலிருந்து ukkadam செல்லும் வாகனங்கள் townhall செல்வதற்கு அரை மணி நேரம் ஆகிறது. இவ்வளவு பெரிய பாலம் திறந்தும் traffic பிரச்சினை தீர்ந்த பாடில்லை. பீக் ஹவர்ஸில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதுகுறித்து பொதுமக்களிடம் கேட்டபோது அவர்கள் கூறியது.
இந்த பாலம் கட்டினனால traffic அதிகமாக தான் இருக்குது. இதுக்கு ஏதாவது மாற்று வழி இந்த போக்குவரத்து துறை செய்யணும். இந்த காரு, பஸ்ஸு, ஆட்டோ மட்டும்தான் பாலம் மேலே வருது, பஸ்ஸெல்லாம் மேலே வர்றதில்லை. அதனால் ஏகப்பட்ட traffic உக்கடத்தில் நடந்துகிட்ருக்கு. இந்த பாலம் கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த அளவுக்கு traffic. இதுக்கு முன்னாடி இவ்வளோ traffic இல்லை, போயிட்டு தான் இருந்தது வண்டியாக. இந்த பாலம் கட்டினதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது.
அந்த டோல்கேட்டில் மட்டும்தான் கொஞ்சம் நெரிசல் இருந்தது, ஆத்துப்பால் டோல்கேட்டில். அதை தாண்டிட்டா ஓரளவுக்கு சீராக இருந்தது. இப்போ பாலம் கட்டுறதுனால எல்லா வண்டியும் வந்து ஒரே இடத்துல சங்கமமாகுது. இறங்குற இடத்துல இந்த ஒரே இடத்துல சங்கம் ஆகுறதுனால அங்கே ஆப்போசிட்டில் படுற வண்டி அதிலே வருது, இறங்குற வண்டி இதில் இறங்குனால அந்த இடத்துல திரும்ப முடியறதில்ல. அது ஒன்று மட்டும் இல்லாமல் இப்போ சின்ன வண்டி மட்டும் தான் இதில் விட்டுருக்குறாங்க. இந்த டிராஃபிக்னால இவ்வளோ பெரிய பாலத்தை கட்டி கோடிக்கணக்காக செலவு பண்ணி இந்த காரும் சின்ன சின்ன வாகனம் மட்டும் போட்டுறதுக்காக இந்த பாலத்தை கட்ட வேண்டிய தேவையே இல்லை. எல்லா வண்டி வாகனத்துக்கும் எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இருந்தால் பாலம் பயன்படலாம். சும்மா காரும் டூ வீலர் மட்டும் போகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பாலம்? அவசியமே இல்லை. அவங்க அரசாங்கமும் அதிகாரிகளை பார்த்து முயற்சி எடுத்து நேற்று கொஞ்சம் பஸ்ஸுகளெல்லாம் அந்த பக்கம் விட்டுருக்காங்க. இல்லைன்னா இன்னும் டிராஃபிக்காக இருந்துச்சு. நேற்று போலீஸ் அதிகாரிலாம் வந்து பஸ்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் திருப்பி விட்ருக்காங்க. அதனால அந்த பக்கமெல்லாம் போகிறனால கொஞ்சம் traffic கம்மியாக இருக்குது. இன்னும் traffic கம்மி பண்ணுறதுக்கு அதிகாரி தான் முயற்சி எடுக்கலாம். இப்படியே விட்டுட்டானா பாருங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் 2-3 ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்படியே விட்டா அப்புறம் ஆக்சிடென்ட் அது இது நடந்துகிட்டே தான் இருக்கும். அப்புறம் இப்போ நாங்கள் பாருங்க ஆட்டோ ஓட்டுறோம், எங்களுக்கும் பொழப்பு போச்சு, ஆட்டோ ஓட்ட முடியறதில்ல. இதெல்லாம் அதிகாரி தான் பார்த்து சரி பண்ணி தரணும். எங்களுக்கானாலும் சரி, ஊர் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் நன்மை வகையில் அவங்க தான் செய்யணுமே தவிர தற்காலிகமாக இதே மாதிரி இருந்தால் சரியாகாது.
இந்த பாலம் கட்டினது பார்த்தீங்கன்னா ஒரு பிரோஜனம். பாலத்துக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போயிடுவோம். இப்போ டவுனாலேருந்து இங்கே வரக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுது. ரிட்டன் இங்கிருந்து போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுது. டிராஃபிக்கே கிளியர் பண்ண முடியறதில்ல. இப்போ 4 பேர் ஏறினா தான் எங்களுக்கு சம்பளம், அதுக்கு வழி இல்லை. போலீஸ்காரன் நிற்க விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களையும் குத்தம் சொல்கிறதுக்கு வழி இல்லை. ஆனால் இந்த traffic கொஞ்சம் கிளியர் பண்ணாங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இந்த வண்டிகளை இருக்கிற இடத்த கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப சௌகரியம். ஆனால் பாலம் கட்டினது பிரயோஜனம் கிடையாது. அது எல்லாரும் மக்கள் வராங்க, எல்லாரும் தான் சொல்கிறாங்க, இதை பாலம் கட்டுறதே வேஸ்ட்டுன்னு சொன்னாங்க.
இப்போ இந்த பாலம் ஓப்பன் பண்ணதுலேருந்து ரொம்ப traffic அதிகமாக இருக்குது. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமைலாம் பார்த்தீங்க அப்படின்னா traffic ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. இது இந்த அளவுக்கு traffic ஆகிறதுக்கு என்ன ரீசன்னு தெரியல. பாலம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் இவ்வளோ traffic ஆகுது. முதல்ல பாலம் ஓப்பன் பண்ணாத முன்னாடி எல்லோரும் வந்தாங்க, நார்மலாக போயிட்டு இருந்துச்சு. யாருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு. பஸ்ஸு அவங்க வாட்டில் ஓரமாக நின்று எல்லாம் லோடு பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்காக இருக்குது. இது எப்படி கோயம்புத்தூருக்குள்ளே இந்த பாலம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு இதுக்கப்புறம் தெரியல.
கவர்மெண்ட்டாக பார்த்து இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து கொடுங்க.
இந்த பாலங்கள் சில இடங்களில் வந்து ஓப்பன் ஆகி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் சரியான போக்குவரத்து இடைஞ்சல்ல தான் இப்போது நடந்துகிட்டு இருக்குது. மேலே பாலங்களில் வண்டி வாகனம் எதுவும் சரியானபடி போகிறது இல்லாதனால வந்து கீழே இன்னும் traffic ஜாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த traffic ஜாம் எப்போ நம்மளுக்கு இடையூறு இல்லாமல் இருக்குமோ அப்போ தான் விபத்துகளும் சாலை மறியல் அது போராட்டம் எதுவுமே நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ traffic கிடையாதுங்க. இப்போ என்னென்னா அந்த ஏரியாவில் ஏறிட்டு இங்கே வந்து எல்லோரும் ஒட்டுக்கா இறங்குற காட்டிக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக traffic ஆகிடுச்சுங்க. இப்போ மக்கள் வந்து ஃப்ரீயாகவே போக முடியல. ஃபுல்லாக வந்து இங்கே traffic ஹெவியாக வந்துருச்சுங்க. இங்கேருந்து இப்போ பிரகாசத்தை தாண்டி போகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஆகிடுதுங்க. ஃபுல் traffic ஆகிடுது. ஒரு மக்களுக்கு ஒரு ஃப்ரீனஸே இல்லைங்க. அப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்டெல்லாம் இன்னும் கிளியரன்ஸ் பண்ணாமல் இருக்குங்க. அதனாலேயே மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் பஸ் எங்கே வருதுன்னு எல்லாம் தேடுறாங்க. இது கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தா மக்களுக்கு கொஞ்சம் சுலபமாக நல்லா இருக்குங்க.
இப்போ அங்கே வந்து ஆத்துப்பாலம் டு இங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. மேம்பாலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, வண்டி சல்லுன்னு வந்துடுது. இதிலிருந்து ஒப்பணக்கார வீதி கடைசி அந்த ஒப்பணக்கார வீதியில் தான் traffic ஓவராக இருக்குது. அதுக்கு ஒரு வழி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி லைட்டு வந்து மட்டும் போடுறதில்ல, இந்த மேலே லைட்டு போடுறதில்ல. அவங்க அந்த திறப்பு அனுப்பத்துக்கு போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் கருகும்னு கிடக்குது. இவ்வளோ ஜனங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடம் வந்து மட்டும் ரொம்ப கருகும்னு கிடக்குது. அதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
பாலம் ஓப்பன் மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. இப்போ பாலம் ஓப்பனிங் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா townhall பகுதியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதே டிராஃபிக்லேயே தான் இருக்குது. அதே பஸ்ஸு அதே டிராஃபிக்கில் தான் இருக்குது. என்னென்னா என்னன்னே தெரில. பாலம் ஒன்று இருக்காங்கிறதே தெரியாத மாதிரி தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு மேம்பாலம் ஆரம்பிக்கும் போது, கட்டுமானம் நடக்கும் போது இந்த ஆண்டவே பொள்ளாச்சி பாலக்காடு ரோடு ரொம்ப traffic ஃபுல்லாக இருந்துச்சு, எங்கேயுமே நகர முடியாமல் இருந்துச்சு. இந்த சைடு கரும்பு கடையிலேருந்து வர வண்டி இங்கே 3 இடத்துல traffic ஜாம் ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ அதில் பாலக்காடு பொள்ளாச்சி ரோடு ஃப்ரீ ஆயிடுச்சு. பட் அந்த மேம்பாலத்துலேருந்து வந்து பொள்ளாச்சி பாலக்காடுலேருந்து வந்து அந்த ரோட்டில் இறங்குறவங்க செல்வபுரம் பைபாஸ் ரோட்டில் இறங்கி திருப்பி ரிட்டர்ன் ஒப்பணக்கார வீதி வரும்போது அந்த இடம் அப்படியே இந்த இப்போ பார்க்குறீங்களே இந்த இடம் அப்படியே காலையிலேருந்து நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் traffic ஃபுல்லாகிடுது, வண்டி எதுவும் வருதில்லை. ஆனால் பஸ்ஸும் கூட இப்படி அந்த சைடு போட்டுவிட்டு அது பார்த்தீங்களா மண் ஃபுல்லாக கிளம்புது, பப்ளிக் ரொம்ப இடையூறுது. அந்த இடத்துல அந்த ரோடு போட்டுவிட்டு கொஞ்சம் ஒரு traffic போலீஸ் விட்டோன்னா ஓரளவுக்கு டிராஃபிக்கு சமாளிக்கலாம். பஸ்ஸுக்கு வர்றது கசமுசான்னு வந்துட்டுருக்கு. அந்த பஸ்ஸு வர்றதை ஒழுங்குபடுத்தி கியூவா பஸ்ஸு வந்து லைன் பண்ணி விட்டாங்கன்னா இந்த bus car two wheeler but நிறைய பாதசாரிகளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறதுக்கு இதாக இருக்கும்.